Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான Adai Dosai தான் பார்க்க போகிறோம். ரேஷன் புழுங்கல் அரிசி வீட்டில் இருந்தால் நல்ல மொறுமொறுப்பாக சூப்பராக இந்த Adai Dosai செஞ்சிடலாம். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது குழந்தைங்களுக்கு மாலை நேரத்து குட்டியை பசியை போக்குறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் சமைச்சு கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போவும் ஒரே மாதிரி Adai Dosai பண்ணாமல் இந்த மாதிரி தேங்காயெலாம் சேர்த்து நீங்கள் சமைச்சு பாருங்கள். நம்ம சாப்பிடும்போது அந்த தேங்காயெலாம் வாயில் அங்கங்கே கடிப்படும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எளிமையான முறையில் ரொம்ப சுவையாக செஞ்சிடலாம். அந்த சுவையான மொறுமொறுப்பான Adai Dosai எளிமையான முறையில் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். அடைக்கு முதல்ல அரிசி பருப்புலாம் ஊற வைக்கணும். அதுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அரிசி ரொம்ப கருப்பாக இருக்கனால கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு முதல்ல அரிசியை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அலசிட்டு வந்த அரிசியில் ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, ஒரு டம்ளர் துவரம்பருப்பு, கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா காய்ந்த மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் பன்னெண்டு காய்ந்த மிளகாய் எடுத்துகிட்டு நல்லா அலசிட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருந்தேன். அரிசி நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு மிக்சியில் மாற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, பதினஞ்சு போல் பூண்டு சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்த பருப்பு அரிசியில் உப்பு, பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, அதுக்கப்புறமா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற தேங்காய் சேர்த்துருக்கலாம். தேங்காய் அதிகமாக சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா தாராளமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு முதல்ல எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சிடலாம். கலந்துட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வைக்கலாம். கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம Adai Dosai செஞ்சோமா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா இதில் பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பொடியாக நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா அடுப்பில் தோசைக்கல் வச்சு சுற்றிலும் எண்ணெய் சேர்த்துருந்தேன். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த Adai Dosai மாவு கலவையை எடுத்துகிட்டு நல்லா தோசையாக வாத்தரலாம். அதுக்கப்புறமா சுற்றிலும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா அடுப்பை மிதமான தணலில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா மொறு மொறுன்னு வேக வச்சு எடுக்கணும். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி எல்லாமே சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான மொறுமொறுப்பான ரேஷன் அரிசியில் செஞ்ச Adai Dosai சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான மொறுமொறுப்பான Adai தோசையை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.